எம்மாடி அத்தை வாங்க அத்தை.
பிரியா அழுகாத பிரியா, ரொம்ப வலிக்குதா? ஆ?
எங்க ரொம்ப வலிக்குதுங்க, என்னால முடியல. எங்க பேச ஆப்ரேஷனே பண்ணிப்போமா? என்னால முடியலங்க. எங்க என்னது ஆப்ரேஷன் பண்ண போறியா? ஆளை பாறேன் ஆளை இங்க கொண்டு வந்து அட்மிட் பண்ணி இவ்வளவு எல்லாத்தையும் பார்த்து எடுத்து வச்சு இவ்வளவு காரியத்தை பண்ணிருக்க ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாளாம். ஆப்ரேஷன் டாக்டர் கிட்ட நாங்க என்னன்னா சுகப்பிரசவம் ஆகணும்னு சொல்லிக்கிட்டு அங்க நீ எங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம், என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். இவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணிடணுமாமே ஆப்ரேஷனு. நல்லா தான் சொல்லுறா. இந்த வலியை தாங்கிக்க முடியல எப்படி? ஆ சொல்லு. இதையே தாங்கிக்க முடியலன்னா இன்னும் எவ்வளவோ கிடைக்க. இல்லத்த எனக்கு ரொம்ப வலிக்குது, என்னால முடியல, எனக்கு மயக்கமா வர மாதிரி இருக்கு. அப்படிதான் இருக்கும் சிஸ்டர். நீங்க சாப்பிடுங்க, ஓகே? உங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. இன்னும் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல அந்த ட்ரிப்ஸ் ஏறிடும். அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்துட்டு நல்லா நடக்க வைங்க. நடந்ததுக்கு அப்புறமா டாக்டர் இன்னொரு வாட்டி வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வஜனா ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்ற பட்சத்துல திரும்பியும் ட்ரிப்ஸ் ஏற்ற சொல்லுவாங்க. பெயின் கொஞ்சம் கொஞ்சமா இன்டியூஸ் பண்ணி பார்ப்பாங்க. அவங்களுக்கு பெயின் நல்லா இன்டியூஸ் ஆகுது அப்படின்ற பட்சத்துல நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணுவாங்க. நீங்க கோவமெல்லாம் இந்த மாதிரி பேசாதீங்க அவங்க கிட்ட. அவங்க ஏற்கனவே ரொம்ப ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பெயின் இருக்கும், அவங்க என்ன பண்றதுன்னு தெரியாத சுச்சுவேஷன்ல இருப்பாங்க. இந்த நேரத்துல நீங்களும் கோவமா பேசுனீங்கன்னா அவங்க பாவம் தானே. இங்க பாருமா, பாவம் புண்ணியம் எல்லாம் இதுல பாக்குறதுக்கு இல்ல. எனக்கு மட்டும் என்ன, இவ இங்க வந்து இப்படி கிடக்கும் போது யாசனம்னு எதனா மனசுல வச்சுக்கிட்டு இருக்கேன்னா என்ன? நான் ஒண்ணும் அப்படிப்பட்டவே இல்ல பத்துக்கோ. ஆமா,
அம்மா கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. அவளே எந்த நிலைமையில இருக்கா, நீ என்னன்னா இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க வாய்க்கு வந்தபடி.
இங்க பாருல, இப்ப அத்தை அம்மா ஆட்டுக்குட்டின்னு சொல்லிட்டு பின்னாடியே சுத்தி சுத்தி வரதான் செய்வோம். பிள்ளை மேல இருக்க ஆசையினால ஒரு பத்து இருபது நாள் தூக்கி தூக்கி வச்சு கொஞ்செல்லாம் செய்வோம். அதுக்கப்புறம் இவளையும் அந்த பிள்ளையும் அம்போன்னு போட்டுட்டு நாங்க எங்க வேலையை பக்கத்துக்கு போயிருவோம் பத்துக்கோ. அதனாலதான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அவஸ்தைப்பட போறது யாரு? நீ அவளும் தான். ஆப்ரேஷன் பண்ண உடம்புல எந்தி கூட நடக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலைமையில பிள்ளைய தூக்கி அவளால பால் கொடுக்க முடியுமால சொல்லுல? ஆ அவ அம்மாக்காரி இங்க வந்து நிக்க கூட செய்யல இன்ன வரைக்கும். இந்த மாதிரி நிலைமையில அவளை நம்மளே வச்சு பாத்துக்கிறோன்னு இருக்கட்டும். இருந்தாலும் பிள்ளை எடுத்தாச்சு பால் கொடுக்கறதுக்கு அவள உடம்புல தெம்பு வேண்டாமா? ஆப்ரேஷனை பண்ணிடுவோம் ஆப்ரேஷனை பண்ணிடுவோம் கிட்டு கிடக்கா. முடியாத பட்சத்துல சரி, இல்லைன்னு ஏதோ ஒரு நிலைமையில ஆப்ரேஷனுக்கு போகலாம், வேண்டாம்னு சொல்லல. அதுக்குன்னு இப்ப நான் ட்ரை பண்றேன்னு சொல்லியிருக்காங்களா பாப்போன்னு. இவளே என்னன்னா ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன்னு ஓயாம சொல்லிக்கிட்டு கிடக்கா. நானும் வெளியே வச்சு பார்க்க தான் செய்யறேன். ஓயாம இந்த வார்த்தை தான் வருது. இவ மனசுல கொஞ்சமாச்சும் நார்மலா பெத்து எடுப்போன்னு தோணுதா? முத்துமாரி
நீ அழுகாத பிரியா, நீ கொஞ்சம் வெளியே இருமா, நான் அவகிட்ட பேசிட்டு வரேன். டாக்டர் கொஞ்சம் அவகிட்ட பேசினா ரிலீஃபா இருப்பா, பெயின் அவளுக்கு தெரியாதுன்னு சொல்லி பேச சொல்லி அனுப்புனாங்க. நீ என்னன்னா இங்கே வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க. நீ பேசுறதெல்லாம் நல்லதுக்கோ கெட்டதுக்கோ எதுவாவே இருந்துட்டு போட்டோம். அவளுக்கு என்ன நடக்குதோ நடக்கட்டும், அவளை நான் பாத்துக்கிறேன். நீங்க யாருமே வர தேவையில்லை. உங்க மேல வந்து விழாத அந்த பழியெல்லாம் நீங்க தூக்கி சுமக்கவும் வேண்டாம். என் பொண்டாட்டி என் பிள்ளையும் எனக்கு பாத்துக்க தெரியும். தயவு செஞ்சு வெளியே போங்க எல்லாருமே.
இல்ல சொல்றது கேளுல, கொஞ்சம் இழுத்து இழுப்புக்கு ஆடாத நீ. அம்மா.
இங்க பாருங்க, டாக்டர் ஒண்ணு இவங்க சொல்றாங்கன்றதுக்காண்டி உடனே வயிற்று கிழிச்சு ஆப்ரேஷன்லாம் பண்ணிட மாட்டாங்க. அவங்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற பட்சத்துல நார்மல் டெலிவரிக்கு கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரை பண்ணுவாங்க. முடியாத பட்சத்துல தான் ஆப்ரேஷன் போவாங்க. அவங்களுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம அவங்களுக்கு கண்டக்ஷன் பெயின் நல்லாவே வருது. ஸோ அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆக வாய்ப்பு இருக்கு. நீங்க கூட கொஞ்சம் இப்படி திட்டினீங்கன்னா அவங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கும்ல, அதனாலதான் சொல்றோம் வெளியே போயிட்டு இருங்க. அதுவும் இல்லாம டாக்டர் வர நேரத்துல நீங்க எல்லாருமே இங்க இருந்தீங்கன்னா எனக்கு தான் திட்டு விழும். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல, இப்படி சுத்தி எல்லாருமே நின்றுட்டு இருந்தீங்கன்னா இது பிரசவ வார்டு, மற்ற பேஷண்ட்டும் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் டிஸ்டர்ப் ஆகும். ப்ளீஸ்மா தப்பா எடுத்துக்காதீங்க, வெளியே போயிட்டு வெயிட் பண்ணுங்க. ஆ அப்புறம் அவங்களுக்கு வீட்டு சாப்பாடு இருந்துச்சுன்னா கொடுங்க. ஏன்னா ஹோட்டல்ல இருந்து முடியாத பட்சத்துக்கு வாங்கி கொடுக்கலாம், வேண்டாம்னு சொல்லல. ரசம் அந்த மாதிரி மைல்டாவே ஃபுட்டு ப்ரிஃபர் பண்ணுங்க. உங்களால வீட்டில் போய் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து தர முடியும் ஆஃப் அன் ஹவர்ல அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் எடுத்துட்டு ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க. ஏன்னா வீட்டு ஃபுட்டு கொஞ்சம் ஹைஜீனிக்கா இருக்கும் இல்லையா, அதனால சொல்றேன், வேற எதுவும் இல்லை. பிரியா அத்தை
என்னாச்சுங்க? ஏதாச்சும் பிரச்சனையா? வந்ததுல இருந்து நானும் பார்த்துட்டே இருக்கேன், அழுதுட்டே இருக்கீங்க. ஏதாச்சும் உடம்புக்கு எதனா முடியலையாங்க? நான் வேணா நர்ஸை கூப்பிடவா? என்ன பண்ணுதுங்க? ஏதாச்சும் ரொம்ப ஃபீவர் எதனா இருக்காங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர், உங்களுக்கு என் பிரச்சனை சொன்ன புரியாது, வேண்டாம் விடுங்க.
என்னன்னு சொன்னா தானங்க தெரியும். உங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இப்படி கஷ்டப்படுறதுக்கு பதிலா கொஞ்சம் வெளியே சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்ல, அதனாலதான் சொல்றேன், வேற எதுவும் இல்லைங்க. இல்ல சொல்லக்கூடாதுன்னா வேண்டாம், நான் கம்பல் பண்ணிலாம் கேட்கல. இந்த ஹாஸ்பிட்டல் என்னுடைய ஹஸ்பண்ட் தான். எதனா பிரச்சனைனா சொல்லுங்க, அவர்கிட்ட சொன்னா கண்டிப்பா சரி பண்ணி வைப்பாரு. அதான்.
என் பிரச்சனையை யாராலையும் சரி பண்ண முடியாது. என் தலையில நானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டேன். அதுதான் நான் பண்ண பெரிய பிரச்சனையே.
புரியல சிஸ்டர்.
மேரேஜ் ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது, இன்னும் எங்களுக்கு குழந்தை இல்லை. லாஸ்டா அதை இதெல்லாம் பண்ணி ட்ரீட்மெண்ட்டுக்கு செலவு பண்ணி இப்பதான் குழந்தை தங்குச்சு. ஆனா லாஸ்ட் செக்கப்புக்கு வரும்போது பேபி அப்நார்மலா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஹார்ட் பீட் இல்லை, பேபியை எடுத்துடணும், இல்லைன்னா என் உடம்புக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓ சாரி சிஸ்டர், அதுக்காண்டி தான் வந்திருக்கீங்களா? நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கும் உங்க நிலைமை தான். உங்களுக்காச்சும் அப்நார்மலா இருக்குன்னு தெரிஞ்சு இப்படி ஆச்சு. ஆனா எனக்கெல்லாம் ஒரு சில சதினாலே என் குழந்தை என்னை விட்டு போயிட்டு. இங்க பாருங்க சிஸ்டர், ஒரு சில விஷயம் கிடைக்கணும்னா நம்மளுக்கு வந்து கிடைக்கும், கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் நினைக்கிறாருன்னா அதுக்கும் காரணம் இருக்கும். நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பிறக்கும், சரிங்களா? உங்க கூட யாரும் வரலையா? நீங்க மட்டும் தனியா இருக்கீங்க. அப்ப எப்படி ஆபரேஷன் பண்ணணும்னா?
என் கூட யாரும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆரம்பத்துல எல்லாருமே நல்லா அந்யோன்யமா தான் இருந்தாங்க. புருஷன்ல இருந்து மாமியார்ல இருந்து எல்லாருமே. குழந்தை ஒரு வருஷத்துக்கு மேல இல்லைன்னு உடனே மாமியார் அவங்க சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சாங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு போக போக என்னை சுத்தி யாருமே என்கிட்ட நல்லா பேசல. அஞ்சு வருஷம் அதை தாண்டி போகும்போது என் புருஷன் என் மேல கோவத்தை காக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் எப்படியோ வரமா என் குழந்தை என் வயித்துல வந்துச்சு. ஆனா இப்போ அதையும் எடுக்க சொல்லிட்டாங்க. அந்த கோவத்துல என்னை விட்டுட்டு போயிட்டாரு. இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. இவரை நம்பி எங்க அப்பா அம்மா எல்லாரையும் விட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா இவரை என்ன அனாதையா இப்படி விட்டுட்டு போயிட்டாரு.
ஐயோ சிஸ்டர், ஃபீல் பண்ணாதீங்க. கேஷ் எதுவும் இல்லையா உங்ககிட்ட? அதான் வருத்தப்படுறீங்களா? நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு நான் அட்டண்டரா எடுத்து எல்லா செலவையும் நான் பாத்துக்கிறேன், சரிங்களா?
இல்ல சிஸ்டர், என் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தும் நான் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் ரொம்ப தெளிவா இருந்தேன். படிப்பு படிப்பு தான் நம்மளை எந்த நிலைமையிலையும் கைவிடாம கை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அந்த படிப்பு தான் இப்ப என்ன காப்பாத்துரு. என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லைனாலும் அந்த படிப்பை வச்சு நான் இப்போ சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு யாருமே ஒரு ரூபாய் தர மாட்டாங்க தான். ஆனா நான் படிச்ச படிப்பு என்னை கைவிடல. அந்த படிப்பை வச்சுதான் இப்ப எனக்கான மெடிக்கல் செலவு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு பொண்ணுக்கு அப்பா, அம்மா, புருஷன், சொந்த பந்தம் எல்லாரும் எவ்வளவு முக்கியமோ அதை விட சுய தொழிலும் படிப்பும் ரொம்ப ரொம்ப முக்கியம் சிஸ்டர். அது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, பொண்ணோட வாழ்க்கை அப்படியே அழிஞ்சு போயிடும். யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கவே கூடாது. அது ஒரு நாள் நம்மளுக்கே ஆபத்துல கொண்டு வந்து முடியும். சாரி சிஸ்டர், ஏதோ நான் நீங்க கேட்ட உடனே மனசுல இருக்கதா சொல்லிட்டேன். நீங்க ஏதோ தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்ல சிஸ்டர், நீங்க சொன்னது கரெக்ட் தான். ஒரு பொண்ணுக்கு ஷார் தோணை இருக்கோ இல்லையோ, ஆனா கைத்தொழில்னு ஒண்ணு இருக்கணும், படிப்புன்னு ஒண்ணு இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டம் தான். ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது அது ரொம்ப ரொம்ப பெரிய முட்டாள்தனம்னு நீங்க சொல்றது ரொம்ப பெரிய உண்மைதான். அது நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க. அவங்க வாழ்க்கையில எல்லாமே சரியாகும் கூடிய சீக்கிரத்துல.
ப்ளீஸ் நீங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்களேன். ஒருத்தர் மட்டும் இருங்க அவங்க கூட. நீங்க ரெண்டு பேரும் வெளியே வெயிட் பண்ணுங்கம்மா. அவங்க ஹஸ்பண்ட் வேணா கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கட்டும், அவங்களுக்கு ஆறுதலா இருக்கும். உங்களால முடிஞ்சா வீட்டுல கொஞ்சம் சாப்பாடு எதனா ரெடி பண்ணி எடுத்துட்டு வாங்க. வீடு பக்கத்துல தான் இருக்கு அப்படின்னா, இல்லைன்னா ஹோட்டல்ல எதனா ரசம் சாப்பாடு அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. பாரு பிரியா, அத்தை சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. அத்தை ஒன்றும் கெட்டதுக்கெல்லாம் சொல்ல மாட்டேன், நல்லதுக்காண்டி தான் சொல்றேன். கோவப்படுறேன்னு சொல்லிட்டு இப்படி அத்தை இப்படி எல்லாம் கோவப்படுறாங்களே இந்த இடத்துலன்னு வந்து இது பண்ணாத, சரியா? ஆ வலிக்க தான் செய்யும், பொறுத்துக்கு தான் ஆகணும். குழந்தை வரப்போற சந்தோஷத்தை நினைச்சு வலியை பொறுத்துக்கோ, வேற வழி இல்லைம்மா. பொண்ணுங்களுக்கு இது எப்பவுமே நடக்கிறது தான். இப்போ இன்னைக்கு நேத்துக்கு அப்படின்லாம் இல்லை, காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கிறது தான். பிரசவ வலின்றது ரொம்ப உயிர் போற அளவுக்கு இருக்கதான் செய்யும். நானும் ரெண்டு பிள்ளைய பெற்றிருக்க தான் செய்யறேன், இல்லைன்னு சொல்லலை. நடந்துக்கிறத புரிஞ்சுக்கோ கொஞ்சமாச்சும். பெரிய பிள்ளை தானே நீ, சின்ன பிள்ளை இல்லையே. ஆ சரி, நாங்க போயிட்டு கொஞ்சம் சாப்பாடு மட்டும் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரோம். என்ன, வீடு பக்கத்துல தானே இருக்கு, போயிட்டு வரோம்.
மைனி, அதான் அனு இருக்கால, அனு கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னா ஒரு பெரிய அரிசி போட்டு சாப்பாடு பொங்கி ரசம் வச்சு எடுத்துட்டு வர போறா. என்ன எல்லாருக்கும் விருந்த சமைச்சு எடுத்துட்டு வர போறோம். இங்க யாராச்சும் இந்த நேரத்துல இருக்கணும். பொம்பளை ஆட்கள் ரெண்டு பேருமே போயிட்டா எப்படி? அனு கிட்ட சொல்லுவோம், அவ வரேன்னு சொன்னா.
ஃபோன் ரூம்ல இருக்கு, வாங்க ஃபோன் பண்ணி பேசிட்டு வருவோம். ஆ சரி,
ட்ரிப்ஸ் முடியாத மாதிரி இருந்தா வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஆ okay sister.
எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன், போயிட்டு வரேங்க. அழுகாதீங்க, எல்லாம் சரியாகும். ம் பாவம், இந்த கடவுள் ஏன் தான் இப்படி எல்லாம் எல்லாரையும் சோதிக்கிறாரோ தெரியல.
அனு,
என்னம்மா?
அனு, இப்பதான் உன் அம்மா வீட்டுல இருக்கேன்னு சொன்னா இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா. உடம்புக்கு எதனா முடியலையா என்ன? ஆ இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கா, டாக்டர் பக்கம் உட்காந்துக்கிட்டு இருக்கா.
அது வந்து அத்தா, அது இல்லம்மா, நல்லா தான் இருக்கேன்.
அனு உடம்புக்கு முடியலையாமா? அப்பா
இல்லம்மா, அது வந்து அது ரகு வந்து உள்ள இருக்காரு. உள்ள பேஷண்ட் பார்த்துட்டு இருக்காரு. அவர் வெயிட் பண்ண சொன்னார் வெளியே, அதான் உட்காந்துட்டு இருக்கேன். பிரியா இருக்காங்கல்ல, அதான் உங்களை பார்த்துட்டு அப்படி போகலான்ட்டு வந்தம்மா. வேற எதுவும் இல்லை, வேற எதுவும் இல்லைம்மா.
ரகு தம்பி ரூம் அந்த அளவுல இருக்கு. இது டாக்டர், லேடி டாக்டர்ல இது பொம்பளை டாக்டர் தானே இவங்க இங்க? ஆ இங்க உட்காந்துக்கிட்டு இருக்க?
அது வந்து அத்தை, ரகு அங்க ரூம்ல அது அங்க அங்க ரொம்ப ஆட்கள் இருந்தாங்களா, அதை இங்க வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு இங்க வந்து உட்காந்துட்டு இருந்தேன். வேற எதுவும் இல்லை.
அப்படியா, சரி சரி.
பிரியா இப்ப எப்படி இருக்காங்க? பரவாயில்லையாம்மா? எப்படி இருக்காங்க?
எங்க பிள்ளை ஒரே வலியில துடிக்க தான் செய்யுது. வலிக்குது வலிக்குது, ஆப்ரேஷன் பண்ணிடுவோம் ஆப்ரேஷன் பண்ணிடுவோன்ட்டு. ஆப்ரேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இறக்குறது தூக்குறதுன்னு சரமம் அவளுக்கு தானே. அதனாலதான் அவங்க அத்தைக்காரி கொஞ்சம் சத்தம் போட்டுட்டு வந்திருக்கா அந்த பிள்ளை மேல. கடக்கா உள்ளோடி ஹாஸ்பிட்டல்ல இருந்து சாப்பாடு எதனா கொடுக்க சொன்னாங்க. ஒரு மணிக்கு மேலே எதுவும் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதான் ரசம் இந்த மாதிரி எதனா வாங்கி கொடுங்கன்னாங்க. வாங்கி கொடுக்கறத விட வீடு பக்கத்துல இருந்துச்சுன்னா செஞ்சு வேணா எடுத்துட்டு வந்து கொடுங்க ஒரு அரை மணி நேரத்துல நாங்க. அதான் நீ அங்கிருந்து வருவியா, சரி உன்னை செஞ்சு எடுத்துட்டு வர சொல்லலான்னு பார்த்தா நீ வந்து இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கா. சரி பரவாயில்ல, நான் வேணா வீட்டுக்கு போயிட்டு ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். வேண்டாம் வேண்டாம், ரசம் தானே, முத்துமாரிக்கிட்ட சொன்னா அவன் வாங்கிட்டு வர போறான். பரவாயில்ல இருங்க. இல்லை மைனி, நான் போயிட்டு செஞ்சு எடுத்துட்டு வந்துடுறேன். என்ன அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? போறக்கு ஒரு பத்து நிமிஷம், வரக்கு ஒரு பத்து நிமிஷம். குக்கர்ல சாப்பாடு தூக்கி வச்சா அது ஒரு பத்து நிமிஷம். அப்படியே ரசத்தை கூட்டி தாளிசம் பண்ண வேண்டியதுதான். இது ஒரு வேலையா சொல்லுங்க? சரிதான், இருந்தாலும் அங்க நீங்கன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறது அலைச்சல் தானே. இங்கன்னா ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் கொடுத்தா சாப்பாடு கிடைக்க போகுது. காசுக்கா நம்ம பாக்கோம், பிள்ளை ஆரோக்கியமா சாப்பாடு கொடுக்கணும் தானே பாக்குறோம். அதெல்லாம் வேண்டாம் மைனி, நானே போய் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரி, அப்ப நான் ரூம்ல இருக்கேன், நீ ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துரு சரியா? ம் ஆ சரி மைனி. சரி வா அனு, அங்க போய் உட்காந்துட்டு இருப்போம்.
இல்லை அத்தை, நீங்க போங்க. அவர் வரேன்னு சொன்னாரு. நான் போயிட்டு அவரை பார்த்துட்டு அப்படியே பிரியாவை பார்த்துட்டு டேரக்டர் ரூமுக்கு வந்துடுறேன். நீங்க போங்க அத்தை.
ஆ சரிம்மா, அதுவும் சரிதான்.
ம் சரிங்க அத்தை.
இளவரசி, அந்த ரகுக்கு அம்மா நம்பர் வச்சிருக்கா? அவங்க நம்பர் இல்லையே மைனி. என்னாச்சு? இல்லை, அவங்க கிட்ட சொல்லணும்ல ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துருக்கோன்ட்டு. அந்த பாட்டி அம்மா கிட்டயாச்சும் சொல்லணும். ஏற்கனவே வளகாப்புக்கு சொல்லலைன்னு கோவத்துல இருக்காங்க. இப்போ பிரசவத்துக்கு தூக்கிட்டு வந்து சொல்லலை அப்படின்னா அதுவும் ஒரு சண்டையில தான் கொண்டு போய் முடியும். அதனால தான் சொல்லிடுவோமேன்னு. நம்பர் இல்லையோ? ஆ சரி, நான் ரகு தம்பிக்கிட்ட வேணா சொல்ல சொல்லி சொல்லிடுறேன்.
நான் சொல்லிடுறேன் அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க. பாட்டி கிட்ட சொல்லிட்டேன்னா பாட்டி அவங்க கிட்ட சொல்லிடுவாங்க.
ஆ சரி அனு, மறக்காம சொல்லிடு.
ஆ சரிங்க அத்தை.
சரிம்மா இருந்துக்கோ, நானும் போய் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். நேரமாச்சுலா.
ம்.
நானும் கிளம்புறேன் அனு.
வாங்க ஜெனிஃபர், என்ன ரிப்போர்ட் இது?
இந்த ரிப்போர்ட்ல இருக்கிற எல்லா பேஷண்ட்டும் ஆதி டயக்னோஸ் பண்ணது சார். ஆதி நாளையிலேருந்து டூ வீக்ஸ் லீவ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரிப்போர்ட் அவங்க கிட்ட சப்மிட் பண்ண சொன்னாங்க சார்.
ஆ, ஆதி கிளம்பிட்டானா?
இல்லை சார், லாஸ்ட்டாக ஒரு கேஸ் மட்டும் பார்த்துட்டு இருக்காரு. அதை முடிச்சுட்டு கிளம்பிடுவேன்னு சொன்னார் சார்.
ம் ஓகே. சரி. ஆ, ஆதி ம், கிளம்பி ஒன்றும் இல்லை.
புரியல சார்.
ஒன்றும் இல்லை ஜெனிஃபர், ரிப்போர்ட்டை வச்சுட்டு போங்க. ஆ அதுக்கப்புறமா பிரியா பேஷண்ட் என்னாச்சு?
சார், மேம் டயக்னோஸ் பண்ண மாதிரி பெயின் இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மெடிசனோட அளவும் வந்து பார்த்தீங்கன்னா மேமும் மென்ஷன் பண்ணிட்டு போயிட்டாங்க. அது அந்த ப்ராசஸில் தான் சார் கொடுத்துட்டு இருக்கோம் இன்ன வரைக்கும். மேம் வந்து நைன் ஓ கிளாக் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னோட ஷிஃப்டிங் டைம் முடிஞ்சிட்டு அதான் உங்ககிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போலான்ட்டு வந்தேன் சார்.
ம் ஓகே, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
ஆ okay sir.
சார்.
என்னாச்சு ஜெனிஃபர்?
சில ஆதி சார் கூட உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளமா?
ஏன் அப்படி கேக்குறீங்க? அவன் ஏதாச்சும் சொன்னானா?
ஆதி எதுவும் சாரி சார், ஆதி சார் எதுவும் சொல்லலை. பட் ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் நடந்துக்கிறத பார்த்தா அப்படிதான் ஃபீல் ஆகுது. ரெண்டு பேரும் ஒரு சின்ன கேப் கிடைச்சாலும் மீட் பண்ணிக்கணும்னு நினைப்பீங்க, எப்பவுமே க்ளோஸாக இருப்பீங்க. ரேஷ்மா மேம் உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கணுன்றதுல ரொம்ப மும்முரமா இருப்பாங்க. அதுவும் ஒர்க் டைம்ல ரெண்டு பேரையும் பிரிக்க கூட முடியாது. ஒரே ஷிஃப்ட் வந்து அவ்வளோ அரட்டடிப்பீங்க. இப்போ என்னன்னா நைட் ஷிஃப்ட்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீங்க ஒரு ரூம்ல அவர் ஒரு ரூம்ல இருக்கீங்க. டீ சாப்பிட கூட ரெண்டு பேரும் போன மாதிரி இல்லை. அதான் ஏதாச்சும் பிரச்சனையான்னு கேட்டேன் சார்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒர்க் இருக்குல்ல, அதான் டயக்னோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல, நீங்க போலாம்.
ஆ okay sir.
ம்.
ஒரு சிலதுங்களா பார்த்தாலே வயித்தெரிச்சலா தான் இருக்கு. சாமியானதுங்க, இதுங்களை பார்க்க கூடாதுன்னு நினைச்சா கூட எதிரியே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்குங்க.
ஆமால பாட்டி, ஒருத்தவங்களெல்லாம் பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறோம். மறுபடியும் மறுபடியும் எப்படிதான் மனசாட்சியே இல்லாம நேர்ல வந்து நிக்கிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட உறுத்தவே உறுத்தாது போல. என்ன பாட்டி, ஒருத்தவங்களை இந்த அளவுக்கு காயப்படுத்துறோமே, எப்படி மறுபடியும் அவங்க மூஞ்சிலே போய் நிக்கிறோமே, கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே இல்லாம அப்படின்னு தோணவே தோணாது போல. சின்ன பாட்டி சொல்றீங்க நீங்க? ம்
ஆமா ஆமானு ஒரு சிலதுங்களா அப்படிதான், திருந்தாத ஜென்மம். அத்தை என்னதா சைனி, அவ என்ன பத்தி தானே பேசுறான், நீங்க என்ன கெக்க புக்க கெக்க புக்கன்னு பல்ல கட்டுறீங்க? ஒரு மருமகளை பார்த்து, அதுவும் உங்க சொந்த மருமகளை பார்த்து இப்படி பேசுறான், கொஞ்சம் கூட உங்களுக்கு கூச்ச நாச்சமே இல்லாம பல்ல கட்டிக்கிட்டு இருக்கீங்க. சேத்த நீங்களும் இதை கேட்க மாட்டீங்களா? நீங்க பெரியவங்க தானே, மத்த விஷயத்தெல்லாம் வாய்க்கிலேயே பேசுறீங்களே, இந்த விஷயத்தை கேட்கணும்னு உங்களுக்கு தோணாது? ஐயோ மருமகள, இதே கேள்விய அவ என்ன பார்த்து கேட்டா நான் என்னத்த சொல்றது? புரியல.
பாட்டி நான் வேணா கேக்குறேன், அப்ப புரியும்.
கேளுமா கேளு. அத்தை இல்லதா சைனி, புரியலன்னு சொன்னல, அதுதான் புரியுற மாதிரி அனு கேப்பான்னு சொன்னேன், வேற எதுவும் இல்ல.
ஆக்சுவலா
இச்சி வாய முடி, நீ என்கிட்ட பேசாத. ஆளை பாரு, ஆக்சுவலா பிசிக்கலா மத்த கல்யாணிக்கிட்டு வந்துட்டான். மூஞ்சி ஆளையும் பாரு. உன்கிட்ட பேசணும் நந்தினி, உன்கிட்ட பேசணும் நானே சும்மா ஆக்சுவலா எது இவளுக்கு மட்டும்தான் இங்கிலீஷ் தெரியும் மாதிரி வந்து வாய்க்கிலேயே பேசுற. நான்லாம் இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, இந்த ஆஸ்பத்திரியை கட்டுனவனே தெரிச்சு ஓடி போயிருவான். அந்த அளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் தெரியும். இதனால வேண்டான்னு சொல்லி அடக்கி வச்சிருக்கேன் நானு. ஆமா
எனக்கு ஒரு டவுட்டு. இந்த ஹாஸ்பிட்டல்ல கட்டினது கொத்தனார் தானே கட்டியிருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி இங்கிலீஷ் தெரியும்? அப்போ உங்களுக்கும் கொத்தனாருக்கும் ஏதாச்சும் ஃப்ரெண்ட்ஷிப்பான ரிலேஷன்ஷிப் இருக்கா?
செடி
சின்னத்த அது வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, கொத்தனாரே தெரியும்னா அந்த கொத்தனார் உங்க கூட படிச்சவரா இல்ல தெரிஞ்சவரான்னு கேட்க வந்தேன்.
செருப்பு பிஞ்சிரும் பத்துக்கோ. ஆமா,
இதே வார்த்தையை திருப்பி உங்களை நான் பார்த்து பேசுறதுக்கு எனக்கு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. பேச முடியாமலாம் இல்ல, பேசக்கூடாதுன்னு சொல்லி. அது எங்க அம்மா அப்பா வளர்த்த வளர்ப்பு அந்த மாதிரி. உங்களுக்கு அதை சொன்னாலும் புரியாது, சொல்லி கொடுத்தாலும் புரியாது. எத்தனை வாட்டி சொன்னாலும் உரைக்காத ஜென்மத்துக்கெல்லாம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்க முடியாது. அத்தை உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நாய் இருக்குல்ல நாய், அந்த நாய்க்கு எத்தனை வாட்டி இந்த மாதிரிதான் சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்தாலும் அதுக்கு புரியாதான், நக்கி தான் சாப்பிடுமா. அதே மாதிரிதான் சில ஜென்மங்கள்லாம் இங்க சுத்திக்கிட்டு இருக்கு.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசணும்னு வச்சுக்கோ, அடிச்சு பல்ல கில்ல கழட்டிடுவேன். சின்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கேன், சின்ன நாய் கூட சேர்த்து வச்ச பேசுற நீ.
ஐயோ அத்தை, என்னத்த நீங்க உங்களை போய் நாய் கூட சேர்த்து வச்சு பேசுவேனா என்ன? நீங்க நீங்க வேற போங்க அத்தை, நாய் கூட எல்லாம் உங்களை சேர்த்து வச்சு பேச முடியுமா? பாவம் வாயில்லாத ஜீவன், அதுக்கு இருக்கிறது என்னமோ அஞ்சறிவு. அந்த அறிவை வச்சு அதால என்ன முடியுமோ அதை அதை பண்ணிக்கிட்டு அது போக்குல இருக்கு.
ஒரு சில ஜென்மங்கள்லாம் ஆறு அறிவு இருந்து ஏழு அறிவு இருந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? ஒரு ம், இல்ல, அதுதான் அதை சொல்ல வந்தேன்.
செடி, எனக்கு உன்னை விட பத்தாயிரம் அறிவு அதிகம் பாத்துக்கோ.
மனுஷங்களுக்கு இருக்கிறதே இதுதான். இதெல்லாம் பத்தாயிரம் அறிவுக்கு எங்க போறது நாம?
எடி எடி என்ன சொன்ன என்ன சொன்ன?
இல்லத்த, மனுஷங்க இந்த மாதிரி விலங்குக்கெல்லாம் இந்த இந்த இவ்வளவு அறிவு தான் சொல்லிட்டு இந்த விஞ்ஞானின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த சயின்டிஸ்ட், அவங்கெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்களாம். ஆனா உங்களுக்கு பத்தாயிரம் அறிவு இருக்கு அப்படின்னா நீங்க அப்போ எந்த ஜந்துல வந்து சேருவீங்கன்னு தெரியலையே. அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை குரங்கினத்தோட முன்னோரா இருக்குமோ? உம் சரி சரி சரி, இருக்காது இருக்காது. ஆஹ் ஒருவேளை எருமை மாடு? உம் சரி சரி சரி, இருக்காது இருக்காது. எந்த இதோட இனமா இருப்பீங்க அத்தை நீங்க?
பல்ல கழட்டிடுவோம் பாத்துக்கோ. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல?
சிங்க பாருங்க, நீங்க என்ன பேசினாலும் பேசாம சரிங்க சரிங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் உங்க வீட்டு வேலைக்காரி இல்ல. நீங்க என்ன பேசினாலும் திருப்பி எனக்கும் பேச தெரியும், வாய் இருக்கு. பேசாம இருக்காங்கன்னா அது உங்க வயசுக்கும் உங்களுக்கும் தர மரியாதை, அவ்வளவுதான். அதுக்காண்டி ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, புரிஞ்சுச்சா? தேவையில்லாம என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்பி நானும் தரா மாதிரி இருக்கும். ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பாங்க. அத்தை சொல்லுங்க அத்தை சொல்லுங்க அத்தைன்னு கேட்டுக்கிட்டு இருந்ததெல்லாம் அப்பயோ முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல எதிர்த்து பேசினாதான் நடக்கும்னா எதிர்த்து பேசிதான் ஆவேன். உங்ககிட்ட நான் என்ன பேச வேண்டியது இருக்கு? ஆ, உங்ககிட்ட எதுக்கு பேசணும் நானே? உங்களுக்கு ஃபோன் பண்ணி நான் உங்ககிட்ட இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல பிரியா சேர்த்து வச்சிருக்க வாங்கன்னு சொன்னேனா? நான் வர சொன்னது பாட்டிய. நீங்க எதுக்கு வந்து என்கிட்ட பேசுறீங்க? தேவையில்லாம என்கிட்ட பேசாதீங்க.
அடியே உன்ன தாட்சாயணி தாட்சாயணி அந்த பிள்ளை சொல்றதும் சரிதானே? தள்ளிப்பா. எனக்கு என்னமோ அந்த பொண்ணு பேசுறது சரியா தான் இருக்கு பத்துக்கோ. ஆமா, சும்மா இருக்கிற பொண்ணு எரிச்சலா இருக்கு, அதுவா இருக்கு இதுவா இருக்குன்னா அப்ப அந்த புள்ள திருப்பி பேசதான் செய்யும். சும்மா இருக்கிறவ சும்மா சுருண்டிக்கிட்டே இருந்தா அந்த பிள்ளையும் ஆஹ் நல்லா அடிங்க நல்லா அடிங்க வாங்கிட்டா இருக்கும், திருப்பி தரதான் செய்யும். ஒரு வாயில்லாத ஜீவனை சும்மா எத்தி மிதிச்சாலும் கல்லை கொண்டு அடிச்சாலும் திருப்பி அது ஏதோ ஒரு முயற்சியில அதுக்கு என்ன தெரியுமோ அது நம்ம கிட்ட வந்து கோவப்படுதுல. அப்ப வாயில்லாத ஜீவனே அந்த மாதிரி பண்ணும்போது மனுஷங்க நம்ம என்ன பண்ண முடியும்? நீ பேசினா அந்த பிள்ளை திருப்பி பேசதான் செய்யும். தாட்சாயினி சின்னத்தை பண்ணுறது எல்லாத்துக்கும் நீங்களும் அது ஒருத்தனை பெத்து வச்சிருக்கனே அவனும் கொடுக்குற இடம். அனு அவ கிடக்கா. ஆமா என்ன இங்க உட்காந்துகிட்டு இருக்கா? ஆஹ் டாக்டர் பக்கமா உட்காந்துகிட்டு இருக்கா.
ஆஹ் அது வந்து பாட்டி, ஆஹ் அது
அனு நல்ல விஷயமா?
ஆஹ் அது வந்து பாட்டி,
ஆமா, அப்படியே அவ வயித்துல புழு பூச்சி வந்து தங்கிட்டாலும் நல்ல விஷயமா நல்ல விஷயம். எப்படி இருக்கும்? ஒரு வார்த்தை இதுக்கு மேல பேசினா வாயை கிழிச்சு விடுவேன் ரெண்டா சொல்லிட்டேன். அமைதியா மூடிக்கிட்டு இருக்கும். அவ கிடக்கா கூறு கெட்டவ. அனு நல்ல விஷயமாமா? ஆஹ் இங்க உட்காந்துகிட்டு இருக்க, டாக்டர் பக்கம் உட்காந்துகிட்டு இருக்கா. சொல்லவே இல்ல. ரகு கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை என்கிட்ட. ஏன் என்கிட்ட எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு மறைச்சிட்டீங்களோ ரெண்டு பேரும் சேர்ந்து? ஆஸ்பத்திரியில ஒரு பேர குழந்தை வரப்போகுதுன்னு சொல்லி சந்தோஷமா வந்தோம். இங்க வந்தா இன்னொரு குழந்தையும் வரப்போகுதுன்னு சந்தோஷமா இருக்கு. அனு மாசமா இருக்கிறது தெரிஞ்ச உடனே எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அனு. நல்ல விஷயம் சொல்லுவீங்கன்னு தெரியும், ஆனா இவ்வளவு கூடிய சீக்கிரத்துல சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கல அனு. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் முதல்ல குழந்தைய சுத்தி போடணும், கண்ணு பட்டிருக்கோம் குழந்தை மேல. சும்மா என்ன அனு டாக்டர் பாத்தியா என்ன சொன்னாங்க? அதான் அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்காளே, அதுலயே தெரியலையா அவ வயித்துல ஒண்ணு இல்ல காலியா இருக்குன்னு. வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா. ஓ அத்தை இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு. அவளுக்காண்டி என்ன அவ முன்னாடி கை நீட்டதெல்லாம் ரொம்ப அநியாயம் பாத்துக்கோங்க. சாணம் உடனே இப்பெல்லாம் நீங்க ரொம்ப அநியாயம் பண்றீங்க அத்தை. சும்மா சும்மா என்ன அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க அத்தை. இதுக்கெல்லாம் நல்லதுக்கு இல்ல பாத்துக்கோங்க. மரியாதை கையிடுங்க அத்தை. அது ஆஸ்பத்திரின்னு கூட பாக்காம. சிங்க நான் ஒன்னும் உங்க வீட்டு அடிமை இல்ல, ஆஸ்பத்திரி ஓனரோட அம்மா. ஆஹ் உனக்கு எப்படி வலிக்குது? ஆஹ் உன்னை கையால அடிச்சேன், அந்த வலி கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல சரியா போயிடும். வார்த்தையாலே அந்த பிள்ளைய போட்டு நோகடிக்கிய இது வாயா இல்ல விஷமா? பாம்பு போல கொத்திக்கிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும். நீ என்ன மனுஷன் எனக்கு தெரிய மாட்டேங்குது. சி தூரப்பா. எனக்கு ஒன்னும் இந்த மகாராணி மூஞ்ச பாத்துக்கிட்டு இருக்கணும்னு ஆசை ஒண்ணும் இல்ல. ஷாம்பிலே என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிக்கிட்டு போனால தனியா, அப்ப எப்படி இவளுக்கு ஒரு பிள்ளை பிறக்கும்? அது எப்படி பிறக்குதுன்னு. ஏய் சி வாய முடு. என்னடி பேசிக்கிட்டு இருக்க? இல்ல என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கேன்னு கேக்குறேன். நீ அவளை அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லி உன் பிள்ளையும் சேர்த்துதான் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? அவளுக்கு பிள்ளை பிறக்காதுன்னா அப்ப உன் பிள்ளை அவ்வளவு நல்லா கல்யாணம் பண்ணிருக்கான். பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. கொஞ்சமாச்சும் யோசிச்சு பேச மாட்டேன்? ம் அப்படியே கழுத்து நெரிச்சு கொன்னுரும் பாத்துக்கோ. ஆமா.
பாட்டி, கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவுன்னு இருக்கா இல்லையா? எப்ப பாரு சண்டை சண்டை சண்டை. ஹாஸ்பிட்டல்ல வச்சு கூடவா சண்டை போடுவீங்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க மூணு பேருமா? அனு எதுக்கு நான் வந்த உடனே அழுதுகிட்டே போற மாதிரி போறா? என்னாச்சு, என்ன பிரச்சனை?
ம் உன் அம்மா கறி இருக்காளா கேளு என்ன பேசினான்னு சொல்லிட்டு. அவ வாயில இருந்து வர வார்த்தை தான் எல்லாமே விஷமா கொட்டு கொட்டுன்னு கொட்டுதே. அப்புறம் என்ன? அப்போ இவ பேசுற பேச்சுக்கு அவ என்ன சிரிச்சு பழகிட்டா இருப்பா? அழுதுகிட்டு தான் ஓடுவா. அவ தலையிழுத்து வேற என்ன பண்ணுறது? அவளுக்கும் வந்து சேர்ந்திருக்கே இந்த மாதிரி. சும்மா இருக்கிறவளை வம்பிழுத்து அதையும் இதையும் பேசி கடைசியில என்னென்னத்தை பேசக்கூடாதோ எல்லாத்தையும் பேசி அவளையும் காயப்படுத்தி இதோ அனுப்பி விட்டாச்சு. இவளுக்கு என்னதான் வேணும்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது ரகு. நீ ஏன் இவளை விட்டு போனதுக்கு அவளுக்கு குழந்தை பிறக்காதான். ஐயா ரகு, அவ என்ன பேசணும்னு தெரியுமா?
வாயை மூடுமா.
ரகு.